வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சூப்பரான நல்லா க்ரீமியான ரிச்சான பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப காய வேணாம், லேசான சூடு இருக்கும்போதே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். சின்ன இப்போ இந்த பன்னீரை நல்லா கோல்டன் கலரில் எல்லா சைடும் வர மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் நீள கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒன்றே கால் கப் அளவு இருக்கும். இப்போ வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பிக்கவும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டு வச்சுருக்கிறதுனால சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு அஞ்சு பல் பூண்டு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மீடியம் சைஸாக மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவு. வெங்காயத்தோட அளவு கம்மியாகவும் தக்காளியோட அளவு அதிகமாகவும் இருக்கணும். இந்த மாதிரி எப்பயுமே கிரேவி செய்யும்போது அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கும். இப்போ இதில் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு பாதாம் சேர்த்துக்கலாம். பாதாம் வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், அதே மாதிரி கால் டேபிள் ஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். அதாவது காய்ந்த வெந்தயக்கீரை எல்லாருமே லாஸ்ட்டாக சேர்ப்பாங்க, நான் வந்து இப்போவே சேர்த்துட்டேன். இதை அரைச்சி செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹோட்டல்ஸ்லாம் வந்து அரைச்சிருவாங்க.
இப்போ இது ஆறட்டும். கேஸ் அமர்த்திட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடாயிருச்சு. நல்லா இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். நல்லா மீடியமான ஃப்ளேமில் இருக்கட்டும். பட்டர் வந்து ரொம்ப கரையணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சுட்டு இருக்கு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் கிச்சன் கிங் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கறி மசாலா, அதுவும் இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் ஜீனி சேர்த்துக்கலாம். ஹோட்டலில் கொடுக்குற அதே டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இந்த கிரேவி வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா அரைச்சிட்டு இது வந்து வடிகட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சக்கையெல்லாம் வெளியே வந்துடும். நல்லா ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி அப்படியே ஒரிஜினல் அந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக. இப்போ இது நல்லா கொதிச்சுட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். இப்போ இது மேலாப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ அவ்வளோதான், அருமையான பன்னீர் கிரேவி நல்லா க்ரீமியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தப் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.